குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். நம்ம ராகுகால பூஜை செய்கிறது செய்வோம் செய்வோம். நீங்கள் ராகுகால பூஜை செய்கிறவங்க செய்யுங்க. இன்றைக்கு என்னன்றது ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். நம்ம வந்து இப்போ தீபத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையுமே மோடம் மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பார்த்து இருங்க. இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி பன்னெண்டரை வரைக்கும் இருக்குது. அதற்கு அதற்கு பிறகு வளர்பிறை பஞ்சமி திதி. நாம் வந்து பஞ்சமினாவே சப்த கன்னிமார்கள் ஐந்தாவது தாயாராக இருக்கிற வாராகி தாயாரை விரும்ப நம்ம வந்து வணங்குறது. நமக்கு நிலம் வீடு அது வேணும்னாவே, நிலம் வீடு காடு எல்லாம் வேணும்னாவே பஞ்சமி திதியில் வாராகி தாயாரை வணங்கணும். திருவோண நட்சத்திரம், யாஜிதம், சித்தயோகம், திருநாகேஸ்வரம் ஸ்ரீ நாகநாதர் திருவாஞ்சியம் முருகப்பெருமான் விழா தொடக்கம், சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தூளிக்கினியானின் பவனி, சஷ்டி விரதம். இன்றைக்கி பஞ்சமிக்கு அடுத்து சஷ்டி விரதம் மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிக்குது. திதி வந்து இன்றைக்கி சஷ்டி திதி. சூரிய உதயம் வந்து ஆறு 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 பதினாறுக்கு நடந்திருக்குது. ராகுகாலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. பரிகாரம் வந்து வெல்லம். மருத்துவ குறிப்பு வந்து வேப்பங்கொழுந்து ஈர்க்கு கடுக்காய் பிரண்டைச்சாறு வீ விட்டு அரைத்து அரை அவுன்ஸ் விளக்கெண்ணெயில் கலந்து கொடுக்க குடல் பூச்சி வெளியேறும். வேப்பங்கொழுந்து ரெண்டு இது சாப்பிட்டாலே போதுமானது. ரெண்டு ரெண்டு இது வாரம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை அப்படியே கொழுந்தாக ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட பாலில் அரைச்சி பாலில் அப்படி கூட கலந்து குடிச்சிட்டோன்னா எனக்கு ரொம்ப கசக்கும், வயிற்றில் இருக்கிற பூச்சியெல்லாம் இறந்துடும். பிரண்டை சாறு வந்து பிரண்டை சட்னி எல்லாம் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பை நீ ஏற்படுத்திக்கொள். நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அந்த ஒரு மாதம் அறநூறு ரூபாய் ஒரு இது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்னைய வந்து இது பண்ணியிருக்காங்க, காசு கொடுத்துட்டாங்க. வந்து சந்திராசிரமம் வந்து மிதுன ராசிக்கு திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேசம் செலவு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் வரவு, கடகம் கவலை, சிம்மம் மேன்மை, கன்னி தாமதம், துலாம் நோய், விருச்சிகம் ஆதரவு, தனுசு வெற்றி, மகரம் பக்தி, கும்பம் நன்மை, மீனம் அமைதி. இப்போல்லாம் வளர்பிறை. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், நிறைய கல்யாணங்கள் நடக்குது. நாளைக்கு என்னங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஸ்ரீரங்க பெருமாளுக்கு திருமஞ்சன சேவை, இந்திய படைவீரர் கொடி நாள். நாளைய விசேஷங்கள். துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு தோல்வியே இல்லை. அதாவது இன்ப துன்பம் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஒவ்வொன்றுக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. இன்பம்னா துன்பம் இருக்குது, வெற்றினா தோல்வி இருக்குது. அதனால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது சகஜம்தான். நாம் எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் போகணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, நாகபூஜா பஞ்ச இன்றைக்கி வந்து நாகபூஜா பஞ்சமி, சஷ்டி விரதம், சம்பக சஷ்டி, சுப்பிரமணிய சஷ்டி, சிரவண விரதம். ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள். அதற்குரிய சட்கோண கோலம் போட்டு சஷ்டி படிங்க. திருப்புகழ், கந்த சஷ்டி எல்லாமே படிங்க. நம்ம வந்து வீடு வேணும்னாக்கா அந்த ஒரு திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி எல்லாமே படித்தா இன்றைக்கி அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். நாகபூஜா பஞ்சமி, சஷ்டி விரதம், சம்பக சஷ்டி, சுப்பிரமணிய சஷ்டி, சிரவண விரதம். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரகங்களின் ஊ கிரகங்களின் நம்ம ஜாதக இதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிரகங்களின் உச்ச நீச சத்துரு மித்ருக்கள் ராசி வந்து மேஷத்தில் வந்து சூரியன் உச்சம், சந்திரன் சமம், சனி வந்து நீசமாகிறாரு, குரு வந்து நட்பு, சுக்கிரன் வந்து சமம், ராகு கேது பகை. அதே மாதிரி ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சம் அடைகிறாரு, சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறாரு, சனி வந்து நட்பு, எப்போவுமே சுக்கிரன் சனி அதிநட்பு. அதே மாதிரி மிதுனத்தில் வந்து எப்போவுமே உச்சமடைகிற கிரகத்துக்கு ஏழாம் வீட்டில் அது நீசமாகும் அந்த கிரகம். அப்போ வந்து மிதுனத்தில் வந்து புதன் ஆட்சி, சுக்கிரன் சனி எல்லாம் நட்பு, பகைங்கிறது ஒன்று, செவ்வாய் மட்டும் பகை வருது. கடகத்தில் வந்து செவ்வாய் நீசமாகறாரு, சந்திரன் ஆட்சி பலம் பெறுகிறாரு, குரு வந்து உச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி சிம்மத்தில் வந்து ஆட்சி பலம் வந்து சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறாரு, உச்சம் இது இது இல்லை. வந்து செவ்வாய் புதன் குரு வந்து நட்பில் இருக்காங்க, சுக்கிரன் சனி வந்து இதில் இருக்காங்க, பகையில் இருக்காங்க. சூரியன் வந்து அதாவது கன்னியில் வந்து புதன் வந்து ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணமும் இருக்கிறாரு. நட்பு வந்து சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு பகை வராரு, சுக்கிரன் வந்து அந்த இடத்துல நீசமாகறாரு. ஒவ்வொரு ஆண் ஜாதகத்துலேயும் வந்து சுக்கிரன் நீசமாகக்கூடாது, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நீசம் ஆகக்கூடாது. ஏன்னாக்கா இப்போ ஆண்களுக்கு வந்து சுக்கிரன்கிறது வந்து மனைவி, பெண்களுக்கு வந்து செவ்வாய்ங்கிறது கணவன். அது ஒவ்வொரு ஜாதகத்தில் நீசம் ஆகக்கூடாது. அதை வந்து உண்டான பரிகாரத்தை செஞ்சுக்கணும். அதே மாதிரி துலாத்தில் வந்து சுக்கிரன் ஆட்சி படுறாரு, சூரியன் நீசம் அடைகிறாரு, சனி வந்து உச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு, சந்திரன் வந்து நீசம் அடைகிறாரு, ராகு கேது உச்சம் அடைகிறாங்க. தனுசு வந்து சூரியன் நட்பு, குரு வந்து ஆட்சி பலம் பெறுகிறாரு. இதில் வந்து குரு வந்து செவ்வாய் நட்பில் இருக்கிறாரு, சுக்கிரன் நட்பில் இருக்கிறாரு. மகரத்தில் வந்து சூரியன் வந்து பகையில் இருக்கிறாரு, செவ்வாய் உச்சம் அடைகிறாரு, குரு நீசம் அடைகிறாரு, ஆட்சி வந்து சனி சனி பகவான். கும்பத்தில் வந்து சூரியன் பகையாகிறாரு, சனி வந்து ஆட்சியாக இருக்கிறாரு, செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் வந்து நட்பு சமத்தில் இருக்காங்க. மீனத்தில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாரு, ஆட்சி பலம் வந்து குரு பெறுறாரு, புதன் வந்து நீசம் அடைகிறாரு, சனி வந்து ச சமத்தில் இருக்கிறார், சுக்கிரன் வந்து ஒன் சூரியன் வந்து நட்பில் இருக்கிறார். இதை தான் கிரகங்களின் உ உச்ச நீச சத்ரு மித்ருக்கள் ஆட்சி ஆட்சி பலம் பெறுறாங்க. அதனால் இது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமே உச்சமடைகிற கிரகத்துலேருந்து ஏழாம் வீட்டில் நீசம் அடைவாங்க. அதனால் வந்து மூலத்திரிகோண ராசியிலிருந்து ஒவ்வொரு இதுக்குமே மூல திரிகோண ராசி இருக்குது. பள்ளி விழும் பலன்லாம் நாளைக்கு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கௌரி பஞ்சாங்கம், ஹோரை ஹோரை கணிதம், பத்து திக்கில் பள்ளி சொல்லும் பலன்கள், யோகங்களில் செய்யக்கூடியவை, திதிகளில் செய்யக்கூடியவை, கரணங்களில் செய்யக்கூடியவை, கோச்சார பலன்கள் விவரம். கோச்சா ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே சந்திரன் இருக்கும் ராசி முதல் கிரகம் இருக்கும் ராசி வரை எண்ணி கீழ்கண்டவாறு பலனை அறியலாம். சூரியன் இருந்தால் அது வந்து நாளைக்கு இது நிறையா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய சகு தகுந்தவை: கல்வி கற்றல், உயர் பதவி ஏற்றல், நிலம் சொத்து வாங்குதல், உபநயனம் செய்தல், யாகம் செய்தல், அன்னதானம் செய்தல், கிரகப்பிரவேசம் செய்தல், கிரகாரம்பம் ஆகியவை ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யலாம். செய்யக்கூடாதவை ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய மருந்துண்ணுதல், விவாகம் செய்தல், சீமந்தம் செய்தல், சாந்தி முகூர்த்தம் செய்தல் ஆகியவை வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து செய்யக்கூடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த வந்து நம்ம அந்த நமது முதல் வருமானத்தை கையில் வாங்கும் பொழுது மிகச்சிறிய தொகை தான், ஆனாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், நல்லதொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.